காலையில இருந்து எழுப்பிட்டு இருக்கேன், எந்திரிச்சிட்டு இருக்கா பாரு பிள்ளைகள். ஸ்கூலுக்கு போகணும்னு ஒரு அக்கறையே கிடையாது. யாபி, சத்யா, எந்திரிச்சு தொலைங்களாம் டி. வந்தோம்னா வாரிலால சாத்தி போடுவோம் பாத்துக்கோ. இவ்வளவு திருந்தவே மாட்டான். எத்தனை வாட்டி கத்தி கத்தி நம்ம உயிரை குடலும் வெளில வந்தாலும் இந்த ரெண்டு மூதிகளும் எந்திரிச்சு தொலைக்கவே செய்யாது. வாரிலால நாலு சாத்து சாத்தனா தான் சரிப்பட்டு வரும். நான் வாரேன் டி.
ஏட்டி சத்யா, நேராயிட்டுடி, எந்தி. அம்மா வேற கத்திட்டு கிடக்காட்டி, எந்தியாம்டி.
எனக்கு தெரியும் எந்திக்க, உன் வேலையை பார்த்துட்டு போ. உனக்கு தான் ஃபஸ்ட்டு கிளம்பணும். நீ தான் பாத்ரூமில் போய் உட்காந்துருப்ப டேரா போட்டுட்டு. நான் அப்படி கிடையாது, நான் 2 நிமிஷத்தில் கிளம்பிடுவேன்.
ஏடி சத்யா, அபி, எப்படி நேரமாட்டி எழுப்பிட்டு இருக்கேன்? வந்தோம்னா மிதி மிதி மிதிச்சு போடுவேன், வாரிலால அடிச்சு போடுவேன்னு சொல்லி உங்களுக்கு எழும்ப முடியலையாடி.
ஏட்டி சத்யா, உன் பேரை தான் ஃபஸ்ட்டு சொல்லுதாவ பாரு, நீ தான் எந்திக்கணும் பார்த்துக்கோ.
இடிக்கி இடுக்கி சத்தியான்னு சொன்னா முதல்ல நான் எந்திரிச்சிடணுமா? உனக்கு தம்பி ஃபஸ்ட்டு கிளம்பணும், நீ போயாமட்டி. உன்னால தான் எனக்கும் ஏச்சு. நான் 2 மினிட்ஸ் படுத்துட்டு தான் வருவேன், பார்த்துக்கோ. அம்மா வந்து என்னையெல்லாம் அடிக்க மாட்டாவ. போ, உனக்கு தான் மிதி வாங்க போகிறேன். நீ போய் எந்திரிச்சு போய் பாத்ரூமுக்கு போ முத.
திமிரு பிடிச்ச வட்டி நீ.
ஆமாம், திமிரு பிடிச்சாதான். நீ என்ன பண்ணுவ அதுக்கு? வேலையை பார்த்துட்டு பட்டி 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 பட்டி.
என்னடி நினைச்சிட்டு இருக்கல? எந்திக்காம என்னடி பண்ணிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு போனா அக்கறை இல்லையா? நாயா எரும மாடுகளா? நீ அப்படி முட்டிட்டு கிடக்க? நீ அப்படி பல்ல கட்டிட்டு இருக்க எருமைகளா? நான் இப்போ அங்க போவேன், அதுக்குள்ள ரெண்டு பேரும் வந்து கிளம்பி இருக்கணும், பாத்துக்கோங்க.